எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பௌர்ணமினோட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அப்படின்னாவே நம்மளுடைய நினைவிற்கு வருவது அண்ணாமலையார் கோவில் மட்டும்தாங்க. திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாகவும் புவியியல் வல்லுநர்கள் சொல்லப்படுறாங்க. கிரிவலம் செல்லும்போது எங்கேயாவது துவங்கி எங்கேயாவது முடிக்கக்கூடாதுங்க. மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்து செல்ல வேணுங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லக்கூடாது. இந்த கிரிவலம் செல்றதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம் அப்படின்னும் நால்வராலும் பாடப்பட்ட தலம், எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கும் தலம் இதுதானே சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதனால கைலாயம் சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருக்கிறதுனால திருவண்ணாமலைக்கே ஒரு சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த மலை மிக பெரும் புனிதமாக சொல்லப்படுதுங்க. இவை சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாமே வழிபடுறாங்கன்னே சொல்லலாங்க. அண்ணாமலை அப்படிங்கிறதோட பொருள் அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்றும் பொருள். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்பதாகும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாது. நெருப்பு மலை அப்படிங்கிறதுனால அண்ணாமலை என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் திருவண்ணாமலையின் சிறப்புகளை பற்றி முகநூல்கள், பக்தி நூல்கள், சிவன் அடியார்கள் பலருமே சிறப்பாக எழுதியிருக்காங்க. அதில் சிலவற்றை உங்களுக்கு தொகுத்து இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம்னு சொல்லலாங்க. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலமுன்னு சொல்லப்படுது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம் ஆதார தலங்களுள் இது மணிபூரக தலம். இந்த தலத்தில் மலைச்சரிவில் ஏற்படும் மகா தீபத்தில் இது உலக புகழ்பெற்ற ஒரு தலமாகவும் இருக்குன்னே சொல்லலாங்க. ஆலயத்தில் 9 கோபுரங்கள் இருக்குங்க. கோபுரங்கள் நிறைந்த ஆலயம் இது. இந்த ஆலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால மண்டபம், அதனடியில் பாதாள லிங்கம், பால ரமணா தவம் செய்த இடமாகவும் சொல்லப்படுதுங்க. 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லலாங்க. மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்தியது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த காலம் 200 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுறாங்க ஆராய்ச்சியாளர்கள். திருவண்ணாமலையின் வயதை இவங்க 260 கோடி ஆண்டுகளாகவும் சொல்லப்படுறாங்க.
முதல் கணக்கெடுப்பின்படி மலையின் உயரம் 2665 அடி. உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த மலையானது உள்ளதாக தல வரலாறு சொல்லப்படுது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாகவும் புவியியல் வல்லுநர்கள் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி கிரிவலம் செல்லும் போது எங்கேயாவது துவங்கி எங்கேயாவது முடிக்கக்கூடாதுங்க. மலையை சுற்றி சுமார் 14 கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே செல்றது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. வாகனங்களில் செல்லக்கூடாது. கிரிவல பாதையில் 8 திசையிலுமே ஒவ்வொரு லிங்கம் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான் லிங்கம் ஆகியவற்றை வணங்கி செல்ல வேண்டும். மலையை ஒட்டிய பக்கம் செல்லாதுங்க, இடது பக்கமாகவே செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மலையின் உயரம் 2688 அடி. கிரிவல பாதையின் தூரம் சுமார் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டமலிங்கங்களும் இருக்குன்னே சொல்லலாங்க. 26 சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கு 1008 லிங்கம் அமைத்திருக்காங்க என்பர். மலையை ஒவ்வொரு இடத்திலுமே நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனம் நம்மளால் காண முடியும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமே பௌர்ணமி அப்படின்னா கூட ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வராங்க. ஆனாலுமே சித்ரா பௌர்ணமிக்கு தனிச்சிறப்புன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களுமே வலம் வரலாங்க. இவை மிக சிறந்த மாதங்களாகவும் சொல்லப்படுது. பெரியவங்க இறைவனை தியானித்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்ற மனதில் சொல்லியபடி நடக்க வேணுங்க. மலையை பார்த்து கைப்பூக்கி வணங்க வேண்டும். தினமுமே கிரிவலம் வரலாங்க அப்படின்னா கூட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தாலே மனோசக்தியும் அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. கொடிக்கம்பம் அருகே செந்தூர் விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் கூட திருவண்ணாமலையில் விநாயகருக்கு செந்தூரம் பூசுகின்றாங்க. சம்பந்தராசுரனின் என்னும் அரசனை விநாயகர் வதம் செய்த போது அவனது இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாகியதாகவும் சொல்லப்படுகிறது. எனவேதான் விநாயகர் அவனோட ரத்தத்தை உடல்ல பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையில் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் ஆன ஆண்டில் 4 நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தப்படுகிறாங்கன்னே சொல்லாங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு திருவண்ணாமலை கோவிலில் உள்ள நந்திக்கு விசேஷ பூசையும் நடக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பலகாரங்கள் நைவேத்தியம் செய்து கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்யப்படுறாங்க. அந்த வேளையில் அண்ணாமலையார் நந்தியின் முன் எழுந்தருளி அவருக்கு காட்சி தருவார். தன்னோட வாகனமான நந்தியை பெருமைப்படுத்தும் விதத்தில் சிவன் இவர் முன் எழுந்தருள்வாருன்னே சொல்லப்படுதுங்க. அண்ணாமலையார் கோவில் உள்ள கிளிக்கோபுரம் அருகில் தீப தரிசன மண்டபம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்களும் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் ஆசிரமம் அருகேயுள்ள தீர்த்தத்தை அகத்தியர் தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இது இருக்கும் இடத்தின் பெயர் பலாக்குத்து. இதில் வசிக்கும் மீனின் பெயர் செல்லக்காசு என்றும் அழைக்கப்படுதுங்க. இப்படி ஒரு பெயர் வைக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இது அந்த காலத்து மீன் சாமி, அபூர்வ இனம் சாமி என்றும் பதில் மட்டும் கிடைத்ததாகவும் சொல்லப்படுதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி கிரிவலம் செல்லும் பக்தர்கள் அண்ணாமலையின் முக்கிய நேர்த்தி கடன்களில் ஒன்று கருப்பு தொட்டில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கு கிரிவலம் வந்து தங்களுக்கு மகப்பேறு வாய்த்தால் அந்த குழந்தையை கருப்பு தொட்டிலில் இட்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்க வருவதாகவும் வேண்டிக் கொள்வாங்க. இவ்வாறு செய்யறதுனால இன்னும் பல இனிய குழந்தைகளை அந்த தம்பதிகள் பெறுவாங்கதாகவும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தேரோட்டம் நாளில் ஏராளமான பக்தர்கள் கருப்பு தொட்டிலில் கட்டி வந்து நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. இத்தனை சிறப்புகளை கொண்ட திருவண்ணாமலையை வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பெற்று அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்றது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் 10 நாட்கள் நடைபெறும் சித்திரை வசந்த உற்சவ விழாவானது கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. இதையடுத்து விழா நாட்களில் 1ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரைக்குமே கோயிலில் இரவு மண்டகப்படி நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்குங்க. திருவண்ணாமலையில் மலையை சிவனாக வழிபடுறதுனால அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள அண்ணாமலையார் மலை என்று பக்தர்களாலும் அழைக்கப்படுகிறது. மலையை சுற்றி உள்ள 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்றது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமியானது மே 11ஆம் தேதி தொடங்கி மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை முடிவடையதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமிக்கு சுமார் 40 லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு முதல் நாளே திருவண்ணாமலையில் பக்தர்கள் குவிந்து வருகிறாங்க. பக்தர்களோட வசதிக்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் திருவண்ணாமலைக்கு வரும் 9 சாலைகளிலுமே 15க்கும் மேற்பட்ட தற்காலிக பேருந்து நிலையங்களும் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கார் பார்க்கிங் வசதிகளும் சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாங்க. பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு சுமார் 4533 சிறப்பு பேருந்துகள் 9342 முறை இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பக்தர்களோட பாதுகாப்பாக திருவண்ணாமலையில் 344 கண்காணிப்பு கேமராக்களும் 53 இடங்களில் கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டதாகவும் சிறப்பாக சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. அனைவருமே இந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி பார்த்தேங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும்.
திருவண்ணாமலைக்கு நீங்கள் செல்ல போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லலாங்க. All views, thank you.